பிச்சுப்பூ இல்லை மல்லிப்பூ, ஊசி மல்லி இந்த செடிகளை மெயின்டெனன்ஸ் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நல்லா பெருசாக வளர்ந்துடுச்சு, செடிகளை ப்ரூன் பண்ணி விடலாமா, ப்ரூன் பண்ணால் அது கண்டிப்பாக வளருமா, டைமிங் ஆஃப் ப்ரூனிங் எந்த சீசனில் ப்ரூன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. வாங்கினவங்களுக்கும் சரி, வச்சுருக்கவங்களுக்கும் சரி, இனிமே வாங்க போகிறவங்களுக்கும் சரி, இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேவ் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இப்போ வந்து நவம்பர் ஆர் டிசம்பர் மந்தில் நீங்கள் ப்ரூன் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் இந்த மாதிரி வெள்ளை பூச்சிகள் மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இது ஆக்சுவலாக பூச்சி கிடையாது, இது ஒரு வைரஸ் நோய். இது ஒரு பிளான்ட்டில் ஒரு லீஃபில் வந்துடுச்சுன்னா போதும், பக்கத்தில் இருக்க எல்லா செடிகளுக்குமே வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் இதை ஃபுல்லாகவே கட் பண்ணிவிட்டு, இது சுத்தமாக இருக்கக்கூடாது, ஃபுல்லாகவே கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தூக்கி தூர போட்டுடணும். உங்கள் கார்டனில் அது இருக்கவே கூடாது. ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு லைட்டாக துளிர் எடுக்க ஆரம்பிக்கும். கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் இந்த மாதிரி ஷார்ட் ஷார்ட்டாக சின்ன சின்னதாக துளிர் வரும். அந்த துளிருக்கு அப்புறமா நீங்கள் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். எனி ஃபெர்டிலைசர், அது வர்மி கம்போஸ்ட்டாக இருக்கலாம், டிஏபியாக இருக்கலாம், இல்லை என்பிகேவாக இருக்கலாம். இந்த மாதிரி எது வேணால் நீங்கள் செடிகளோட இதை பொறுத்து, அதோட சைஸை பொறுத்து அண்ட் ஏஜை பொறுத்து நீங்கள் அதோட அளவு கொடுக்கலாம். இல்லை அந்த அளவு தெரியலனா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதை உங்களுக்கு சொல்லி தரேன். ஸோ இந்த மாதிரியான பிளான்ஸ் டிப்ஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.